Gudiyatham அருகே வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு தோல் ஏற்றி வந்த லாரியில் 36 கிலோ கஞ்சா பறிமுதல், 2 பேர் கைது, பரதராமி போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி தமிழக ஆந்திரா எல்லை பகுதி வழியாக தமிழகத்திற்கு கஞ்சா மற்றும் குட்கா போன்ற போதைப் பொருட்கள் கடத்தி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு வந்த ரகசிய தகவலின் பெயரில் பரதராமி போலீசார் தமிழக ஆந்திரா எல்லை பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்த போது அந்த லாரியில் தோல் அடியில் 36 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர்களிடம் போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் இவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துக்காளை வயது 30, திருச்செந்தூரான் வயது 47 என்பதும் தெரிய வந்தது. இவர்கள் வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இருந்து ஈரோட்டுக்கு தோல் ஏற்றி வந்ததாகவும் லாரியில் 36 கிலோ கஞ்சா பதுக்கி வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இவர்களிருந்து 36 கிலோ கஞ்சா மற்றும் லாரியை பறிமுதல் செய்த இருவர் மீது வழக்கு பதிவு செய்து பரதராமி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். துறைமுகத்தில் இருந்து வரும் வாகனங்களை ஸ்கேன் மூலம் பரிசோதனை செய்து வெளிவருவதைப் போல் வெளி மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்களை ஸ்கேன் செய்து உள்ளே இருக்கும் பொருட்களை தீவிர கண்காணித்து பின்னரே தமிழகத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தோல் ஏற்றி வந்த லாரியில் 36 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்து பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.